Friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து இன்னைக்குரிய கவிஞர்கள் டாப்பிக்கில் மறைமலையடிகள் பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுக்கு சிலபஸில் பார்த்தீங்கன்னா கவிஞர்கள் வந்து தனியாக ஒரு டாப்பிக்காக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் என்னென்ன கவிஞர்கள் வந்து படிக்கணும் அப்படின்றது. ஸோ அதுலேருந்து நம்ம ஒவ்வொரு கவிஞர் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து தொடர்ந்து படிச்சுட்ருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி மறைமலையடிகள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க கவிஞர்களுக்குரிய வீடியோஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ எல்லா கவிஞர்களுக்கும் உரிய எல்லா பாயிண்ட்ஸுமே வந்து படிக்கணும். நியூ புக்காக இருந்தாலும் ஓல்டு புக்காக இருந்தாலும் அந்த கவிஞர் இருக்காருன்னா அவருடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சானா ஸோ அதுலேருந்து கொஷின் கேட்கும் போது கரெக்டான ஆன்சர் வந்து உங்களால் எழுத முடியும். அதனால் நியூ புக் ஓல்டு புக் அந்த கான்செப்டே விட்டுட்டு கவிஞர்கள் எடுத்துக்கோங்க. ஸோ அவங்க ரிலேட்டடாக இருக்க எல்லா பாயிண்ட்ஸுமே வந்து கேதர் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கணுன்றக்காண்டி தான் நம்ம சேனலில் நம்ம கவிஞர்களை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்கள். இன்றைக்குரிய நம்ம மறைமலையடிகள் பற்றி பார்க்கலாம். மறைமலையடிகள் அவர்களினுடைய இயற்பெயர் வந்து சுவாமி வேதாச்சலம். மறைமலை அடிகளின் இயற்பெயர் சுவாமி வேதாச்சலம். மறைமலை அடிகளினுடைய புனைப்பெயர் வந்து முருகவேல். மறைமலை அடிகளின் புனைப்பெயர் வந்து முருகவேல். மறைமலை அடிகள் பிறந்த ஊர் ஆன்சர் திருக்கழுக்குன்றம். மறைமலை அடிகள் எங்கே வந்து பிறந்தாருன்னா திருக்கழுக்குன்றத்தில் வந்து பிறந்திருக்காரு. மறைமலை அடிகளினுடைய காலம் பார்த்தீங்கன்னா இவர் ஜூலை பதினஞ்சு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தாறில் வந்து பிறந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து இயற்கை எழுதியிருக்காரு. அப்போ மறைமலை அடிகளினுடைய காலம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தாறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும். மறைமலை அடிகளினுடைய பெற்றோர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா இவருடைய தந்தை வந்து சொக்கநாதர், தாயார் வந்து சின்னம்மையார். மறைமலை அடிகளினுடைய பெற்றோர் சொக்கநாதர், சின்னம்மையார். சைவ சித்தாந்த மகாசாசனம் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் மறைமலை அடிகள். சைவ சித்தாந்த மகாசாசனம் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் வந்து மறைமலை அடிகள். மணிமொழி நூல் நிலையம், மணி மொழி நூல் நிலையம் என்ற ஒரு நூலகத்தை ஏற்படுத்தியவர் மறைமலையடிகள். மணி மொழி நூல் நிலையம் என்ற நூலகத்தை ஏற்படுத்தியவர் மறைமலையடிகள். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் மறைமலையடிகள். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் மறைமலையடிகள். தமிழ் கால ஆராய்ச்சியின் முன்னோடி என அழைக்கப்படுபவர் மறைமலையடிகள். தமிழ் கால ஆராய்ச்சியின் முன்னோடி என அழைக்கப்படுபவர் மறைமலையடிகள். மறைமலை ஒரு பெரும் அறிவுச்சுடர், தமிழ் நிலவு என மறைமலை அடிகளை புகழ்ந்தவர் யார்? ஆன்சர் திருவிகா. மறைமலை ஒரு பெரும் அறிவுச்சுடர் தமிழ் நிலவு என மறைமலை அடிகளை புகழ்ந்தவர் வந்து திருவிகா.
மறைமலையடிகள் திருவாசகத்திற்கு விரிவுரை எழுதிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. மறைமலையடிகள் திருவாசகத்திற்கு விரிவுரை எழுதிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று. மறைமலையடிகளினுடைய மகள் பெயர் நீலாம்பிகை அம்மையார். மறைமலையடிகளின் மகள் பெயர் வந்து நீலாம்பிகை அம்மையார். காந்தியடிகளால் பாராட்ட பெற்ற சுதந்திர போராட்ட வீராங்கனை நீலாம்பிகை அம்மையார். காந்தியடிகளால் பாராட்ட பெற்ற சுதந்திர போராட்ட வீராங்கனை நீலாம்பிகை அம்மையார். மறைமலையடிகள் முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை ஆகியவற்றிற்கு எழுதிய ஆராய்ச்சி உரைகள் வந்து புகழ்பெற்றவை. மறைமலையடிகள் வந்து எந்தெந்த நூலுக்கு வந்து இந்த உரை வந்து எழுதியிருக்காரு, ஆராய்ச்சி உரை வந்து எழுதியிருக்காரு அப்படின்னு பார்த்தோன்னா முல்லைப்பாட்டு மற்றும் பட்டினப்பாலை ஆகிய நூல்களுக்கு ஆராய்ச்சி உரைகள் வந்து எழுதியிருக்காரு. அற்ற நாள் நக்கீரரும் பிற்றை நாள் சிவஞான முனிவரும் இற்றை நாள் மறைமலை அடிகளாராக திரண்டு ஓர் உரு கொண்டு வந்துள்ளார் என்று மறைமலை அடிகளை போற்றியவர் யார்? ஆன்சர் திருவிகா. மறைமலையடிகள் எந்த கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணிபுரிந்தார்? ஆன்சர் சென்னை கிறித்துவ கல்லூரியில். மறைமலையடிகள் எந்த கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணிபுரிந்தார்? ஆன்சர் சென்னை கிறித்துவ கல்லூரி. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று வரைக்கும் மொத்தம் பதிமூணு ஆண்டுகள் வந்து தமிழ் பேராசிரியராக வந்து பணியாற்றியிருக்காரு. தமிழ் கட்டாய பாடம் ஆக்கப்பட்டதை கண்டித்து தன் பணியை துறந்தவர் ஆக்கப்படாததை கண்டித்து தன் பணியை துறந்தவர் வந்து மறைமலையடிகள். தமிழ் கட்டாய பாடம் ஆக்கப்படாததை கண்டித்து தன் பணியை துறந்தவர் மறைமலையடிகள். சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் தொடங்கப்படுவதற்கு காரணமாக இருந்தவர் மறைமலையடிகள். சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் தொடங்குவதற்கு காரணமாக இருந்தவர் மறைமலையடிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் இந்தி திணிப்பு இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு தமிழை காப்பாற்ற போராடியவர் மறைமலையடிகள். நாள்தோறும் ஐம்பது ரூபாய்க்கு புதிய நூல்கள் வாங்க படிக்கும் பழக்கத்தை கொண்டிருந்தவர் மறைமலையடிகள். மறைமலையடிகள் இயற்கை எய்திய ஆண்டு செப்டம்பர் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. பரிதிமாற் கலைஞரை வியக்க வைத்தவர் மறைமலையடிகள். பிறமொழி கலப்பின்றி எளிய தமிழ் சொற்கள் கொண்டே பேசவும் எழுதவும் இயலும் என்று நடைமுறைப்படுத்தியவர் மறைமலையடிகள். ஞான சாகரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த ஞான சாகரம் என்ற இதழ் நடத்தப்பட்டது. இந்த இதழை நடத்தியவர் யாருன்னா மறைமலையடிகள். மறைமலையடிகள் தான் நடத்திய ஞான சாகரம் என்ற இதழை எந்த பெயரில் வந்து மாற்றி அமைத்தார்? ஆன்சர் அறிவுக்கடல் என்ற பெயர்லாம். Oriental Mystic Myna nineteen nought eight, Ocean of Wisdom nineteen thirty five என்ற ஆங்கில இதழை நடத்தியவர் வந்து மறைமலையடிகள். மறைமலையடிகள் எழுதிய நூல்கள் வந்து என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி உரை, பட்டினப்பாலை ஆராய்ச்சி உரை, மாணிக்க வாசகர் வரலாறும் காலமும், மாணிக்க வாசகர் வரலாற்றும் காலமும், அம்பலவாணர் திருக்கூத்து, தமிழ்தாய், தமிழர் மதம், கோகிலாம்பாள் கடிதங்கள், சாகுந்தல நாடகம், குறிஞ்சிப்பாட்டு ஆராய்ச்சி, திருக்குறள் ஆராய்ச்சி, சிவஞான போத ஆராய்ச்சி, நாகநாட்டு இளவரசி, யோக நித்திரை, திருவாசக விரிவுரை. இது எல்லாமே மறைமலையடிகள் எழுதிய நூல்கள். சாகுந்தலம் என்ற நாடகத்தை வடமொழியில் இருந்து தமிழில் மொழிபெயர்த்துள்ளார் மறைமலையடிகள். இவர் கட்டுரை என்ற சொல்லை வந்து பிரபலப்படுத்தினார். கட்டுரை என்ற சொல்லை பிரபலப்படுத்தியவர் வந்து மறைமலை அடிகள். சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம கவிஞர்கள் டாப்பிக்கில் மறைமலையடிகள் பற்றி தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ மறைமலையடிகள் இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா ஸோ அவர் பற்றின எல்லா பாயிண்ட்ஸுமே வந்து தரவு பண்ணிட்டீங்க. ஸோ கண்டிப்பாக அதுலேருந்து எந்த கொஸ்டின்ஸ் கேட்டாலும் உங்களால் வந்து ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸாக ஒரு பதினோரு கவிஞர்கள் வந்து நம்ம முடிச்சிட்டோம். சரிங்களா? ஸோ அந்த கவிஞர்கள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறோம், நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக கவிஞர்கள் தனியாக எடுத்து படிக்கும்போது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. லாஸ்ட் டயத்தில் வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ இதே மாதிரி நாளைக்கு அடுத்த கவிஞர் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.